T C M S YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேர்களே, நம்ம டிசிஎம்எஸ்ல பாருங்க, ஆறு விதமான சோப்பு நம்ம தயார் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப அனைத்து மக்களும் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன தெரியுங்களா? ஐம்பது கிராம் சோப்பு கிடைக்குமா? பாருங்க, ஐம்பது கிராம் சோப்பு கிடைக்குமான்னு சொல்லி அவ்வளோ ஆவலுடன் எதிர்பார்க்குறாங்க. அதுக்காகவே நம்ம டிசிஎம்எஸ்ல வந்து ஏழு எட்டு இருபத்தி நாலு இன்ற தேதியிலிருந்து ஐம்பது கிராம் சோப்பு நம்ம தயார் பண்றோங்க. இந்த ஐம்பது கிராம் சோப்பு அப்படிங்கிறதுங்க இந்திய அளவில் கூட்டுறவுத்துறையில் முதல் நம்ம தாங்க பண்றோம். பாருங்க, கோகனட் ஆயில் சோப்பு பண்றதுலையும் இந்தியாவில் நம்ம முதலிடம், தமிழ்நாட்டில் முதலிடம், மக்கள் மனதிலும் முதலிடங்க. அதுதான் நம்மளுடைய சிறப்பு. இந்த சோப்புல என்னென்ன இன்கிரீடியன்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாங்க, coconut oil, castor oil, butter, இது மட்டும்தாங்க இருக்குது. முதல் தரமான தேங்காய் எண்ணெய்ங்க. அந்த முதல் தரமான தேங்காய் எண்ணெய் அப்படின்னா விவசாயிகள்ட்ட இருந்து கொண்டு வர்ற தேங்காயில சல்ஃபர் இல்லாம, பாருங்க பருப்பு பெருசா இருக்குது பாத்தீங்களா, அந்த ஒன்பது எம்எம்ல இருந்து பதிமூணு எம்எம் பதினாலு எம்எம் இருக்குங்க. அந்த மாதிரி பருப்பை எடுத்து நம்மளுடைய செக்கிலேயே ஆட்டி அந்த செக்கில் ஆட்டின எண்ணெயை நம்மளுடைய சோப்பு யூனிட்ல பயன்படுத்துறாங்க. இதுதான் இதனுடைய சிறப்பு. சரிங்க, இதுல என்ன பெனிஃபிட் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய மயிர் துவாரங்கள்ல இருக்கிற அழுக்குகளை எடுக்கிறது, அடைப்புகளை எடுக்கிறது இந்த தேங்காய் எண்ணெய் பண்ணுதுங்க. நடைமுறையில நூத்தி இருபத்தி நாலு ஆயில்கள் இருக்குதுங்க. அந்த நூத்தி இருபத்தி நாலு ஆயில்கள்ல தேங்காய் எண்ணெயில மட்டும்தாங்க அழுக்கு எடுக்கக்கூடிய தன்மையும் நுர வரக்கூடிய தன்மையும் இருக்குது. அந்த சோப்பு நம்ம எப்படி செய்யறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நேரடியாவே பார்க்கலாம் வாங்க.
நண்பர்களே, இங்கே பாருங்க, இப்போ என்னென்ன பொருள் நம்ம சேர்க்கிறோம் அப்படின்னா, முதல் தரமான பசு வெண்ணெய், பசு வெண்ணெய் நம்ம சேர்க்குறோங்க. அதுக்கு அடுத்தாற் போல அதுக்கு அடுத்தாற் போல பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கெண்ணெய் சேர்க்கிறோம். நம்ம உணவுக்கு பயன்படுத்துகிறோம் பார்த்தீங்களா விளக்கெண்ணெய், அந்த விளக்கெண்ணெய் சேர்க்கிறோங்க. இதெல்லாம் சேர்த்து தாங்க நம்ம சோப்பு செய்கிறோம். இதுமாரி செய்யறது வேற எந்த நிறுவனமும் கிடையாதுங்க. நம்ம தான் முதல் பண்ணுறோம். அதுலேயும் பாருங்க, T F M seventy six and above இருக்குதுங்க. T F M seventy six and above இருக்குது. அதுதான் நம்மளுடைய சிறப்பு. இதன் பாருங்க, விளக்கெண்ணெய், வெண்ணெய், தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய்ங்கிறது நம்மளுடைய செக்கில் இருந்து வருது. விளக்கெண்ணெய் சொன்னோம், வெண்ணெய் சொன்னங்க. இப்போ முதல் தரமான தேங்காய் எண்ணெய். இங்க பாருங்க, தேங்காய் எண்ணெய்ங்கிறது இப்படி இருக்கணுங்க. இந்த தேங்காய் எண்ணெயை பார்த்தீங்கன்னாங்க, நம்ம இந்த தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம கைக்கோ உடம்புக்கோ தேய்ச்சோம் அப்படின்னாங்க, அடுத்த பதினஞ்சாவது நிமிஷம் நம்ம உடம்பு வந்து அப்சர்வ் பண்ணிக்கங்க. அதனால தான் நூற்றி இருபத்தி நாலு ஆயில்களில் தேங்காய் எண்ணெய்க்கு மட்டும் இந்த சிறப்பு இருக்குது. அது இல்லாமல் அழுக்கெடுக்கக்கூடிய தன்மையும் நுர வரக்கூடிய தன்மையும் இருக்குதுங்க. அதில் நம்ம சோப்பு செய்கிறோம். இப்போ இந்த பொருட்களை எல்லாமேங்க நம்ம ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம எப்படி சோப்பு செய்கிறோங்கிறத பார்க்கலாம். நேயர்களே, இப்போ பாருங்க, நம்ம விளக்கெண்ணெய், வெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாமே இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறோங்க. இந்த மாரி பால் போல இருக்குது பாருங்க. ஏன்னா எக்காரணத்தை கொண்டும் வெண்ணெயை வந்து நம்ம நெய்யாக்கிடக்கூடாதுங்க. வெண்ணெயை வந்து தேங்காய் எண்ணெய் விளக்கெண்ணெயோட நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணுங்க. ஒவ்வொரு முறை செய்யறப்பவும் இந்த மாதிரி நல்லா வடிகட்டிட்டு செய்யணுங்க. அதான் மிக முக்கியம். அதுபோல் இப்போ இப்போ பாருங்க, நம்ம கேஸ்டிக் சோடா எடுத்து வச்சிருக்கிறோம். அதுவும் வடிகட்டி தான் ஊற்றணுங்க. கலக்கிறப்ப இவ்வளோ இவ்வளவு சிறப்பாக இருக்கணும். நம்ம உளுத்தங்கஞ்சி எப்படி இருக்குங்க அது மாதிரி இந்த பதம் வந்தது அப்படின்னா நம்ம இதில் வந்து பர்ஃப்யூம் ஆட் பண்ணிக்கலாங்க. பர்ஃப்யூம் வந்துங்க இதில் தான் மிக முக்கியம். பர்ஃப்யூம் வந்து சிந்தட்டிக் பர்ஃப்யூம் தான் யூஸ் பண்ணுறாங்க. நாங்களும் அதை தான் பண்ணுறோம். இதுலேயும் நாங்கள் முதல் தரமான பர்ஃப்யூமாக யூஸ் பண்ணுறோங்க. அதனால தான் எங்களுது வந்து டிஎஃப்எம் செவன்ட்டி சிக்ஸுக்கு மேலே வருதுங்க. கோகோனட் ஆயிலில் இந்தியாவிலேயே முதல் முதல்ல டிஎஃப்எம் செவன்ட்டி சிக்ஸுக்கு மேலே வர்ற ஒரே சோப்பு எங்களுடைய சோப்பு தாங்க.
நம்ம எந்த பொருள் சேர்த்தோம்னாலுங்க, இப்போ பாருங்க பர்ஃப்யூம் சேர்க்குறோம். பர்ஃப்யூம் சேர்க்குறப்பவும் பாருங்க அதனோட வந்து நல்லா வடிகட்டி தான் ஊற்றுறோம். இப்போ பாருங்க, பர்ஃப்யூம் ஊற்றுனதுக்கு பிறகு செட்டிங் டைம் வந்து வந்துருச்சு. இப்போ பாருங்க, அந்த பதம் வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி நாங்கள் ஊற்றிடுறோம். ஊற்றுனதுக்கு பிறகு நம்ம ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு செட்டிங் டைம் வந்ததுக்கு பிறகு நம்ம எடுத்து க்யூரிங் பீரியட் கொடுக்கணுங்க. இந்த மாரி ஊற்றுனதுக்கு பிறகு எடுத்து க்யூரிங் டைம் கொடுக்கணும். க்யூரிங் டைம் கொடுத்ததுக்கு பிறகு தான் நாங்கள் ஸ்டாம்பிங் பண்ணுவோம். இப்போ பாருங்க, சூப்பரான நம்மளுடைய கோகோனட் ஆயில் சோப்பு ரெடி. சரிங்க, இந்த சோப்பு வந்து உங்களுக்கு எல்லா விதமான ரேஷன் கடைகளிலும் கிடைக்கும். இந்த சோப்பு வந்துங்க எல்லா ரேஷன் கடைகளிலும் கிடைக்கும். அப்படி உங்களுக்கு சோப்பு கிடைக்கலையா, அந்த பாக்ஸில் வந்து ஒரு நம்பர் கொடுத்துருப்போம் பாருங்க, அந்த நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் வீட்டுக்கே நாங்கள் அனுப்பி வைக்கிறோங்க, கொரியர்லேயே நாங்கள் அனுப்புவோம். சோப்பு அதில் ஊற்றுனது பிறகுங்க ஒரு நாள் வந்து க்யூரிங் டைமுக்கு வச்சுருப்போங்க. க்யூரிங் டைம் வச்சதுக்கு பிறகு நான் பாருங்க இந்த மாரி வச்சு நாங்கள் ஸ்டாம்பிங் பண்ணிடுவோம். பார்த்தீங்களா, ஸ்டாம்பிங் பண்ணதுக்கப்புறம் எங்களுடைய T C M S பேர் பொறிச்சிருக்குங்க. இது எல்லா விதமான ரேஷன் கடைகளிலும் கிடைக்குங்க, தமிழகம் முழுக்கும் கிடைக்குங்க. இதுதான் இதனுடைய சிறப்பு. இந்த சோப்பு நீங்கள் வேணும் அப்படின்னா கீழ்காலம் அந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டி யூடியூப் பார்த்துக்கிட்டு இருக்கிற நேரில் கீழே ஒரு நம்பர் போகும், அந்த நம்பரில் தொடர்பு கொண்டீங்கனாலும் நாங்கள் பை கொரியரில் உங்களுக்கு அனுப்பி வைப்போம் நேயர்களே. நன்றி.
T C M S நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, தேங்காய் எண்ணெய் சோப்பை பற்றி நிறைய கேள்வி நீங்கள் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதுக்கு உண்டான ஆன்சரை வந்து இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகே சார், தேங்காய் எண்ணெய் சோப்பு வந்து ஏன் சீக்கிரம் வந்து கரையுதுங்க சார்?
இப்போ இவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, சோப்பு ஏன் சீக்கிரம் கரைகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சோப் பாக்ஸில் இருக்கிற இன்கிரீடியன்ஸ் என்னென்னங்கிறது நம்ம பார்க்கணுங்க.
மார்க்கெட்ல இருக்கிற சோப்புக்கும் நம்ம சோப்புல இருக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, என்ன மூலப்பொருட்கள் போட்டு நம்ம பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பாருங்க, இப்ப நம்ம என்னென்ன மூலப்பொருட்கள் போட்டிருக்கோம் அப்படின்னா, சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய்ங்க. இதே நம்ம T C M S ஓட செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய். அதுக்கு அடுத்தது பாருங்க, உணவுக்கு பயன்படுத்துகிற கவு பட்டர், பசும் வெண்ணெய். அதே போல பாருங்க, இது கேஸ்டர் ஆயில், விளக்கெண்ணெய் உணவுக்கு பயன்படுத்துறது. அதுபோல நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னா, பைண்டிங் மெட்டீரியலுக்காக லை மட்டும் சேர்க்கிறோம். லைங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஸ்டிக் சோடாவும் வாட்டரும். அதுக்கு அடுத்ததுங்க தவறுங்க பர்ஃப்யூம். பர்ஃப்யூமும் வந்து மிக குறைந்த அளவுல தரமான பர்ஃப்யூமும் நம்ம சேர்க்கிறோம். அப்படிங்கிறப்ப அதனுடைய இன்கிரீடியன்ஸ் பூராமே நம்பர் ஒன்ல இருக்குதுங்க. இந்த மாதிரி இன்கிரீடியன்ஸ்ல நம்ம பண்றோம் அப்படின்னா கொஞ்சம் கரையும் தன்மை இருக்கும். இதனோட நீங்க ஒரு கெமிக்கல் அல்லது ரெண்டு கெமிக்கல் நம்ம சேர்த்தோம் அப்படின்னாங்க இந்த சோப்பு கல்லு மாரி ஆயிடுங்க. அது வந்து நமக்கு நம்ம வேர்வை துவாரங்களை பூராமே அடைக்கிறதுக்கு அது வழிவகுக்குங்கிறதுனால தான் நம்ம இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் கோஆபரேட்டிவ்லேயே முதல் முறையாக இந்த மாதிரி சோப்பு பண்ணுனது நம்ம தாங்க, நம்மளுடைய T C M S மட்டும்தான். அதனால தான் உங்களுக்கு கரையும் தன்மை அதிகமாக இருக்குது. இந்த இன்கிரீடியன்ஸ்ல மார்க்கெட்ல வேற ஏதாவது சோப்பு இருக்குதா நீங்க பாருங்களேன், இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது நேயர்களே. அடுத்தது இந்த சோப்பை நீங்க எப்படி பயன்படுத்துறீங்கன்னா, எல்லா சோப்புமே வந்து நம்ம எடுத்துட்டு நம்ம பாடிக்கு போட்டு தேய்க்கிறோம், அது பழக்கப்பட்டு போயிடுச்சு. ஆனா இந்த சோப்பை நீங்க எப்படி போடணும் அப்படின்னா, இந்த சோப்பை வந்து நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு கையிலையும் தேய்ச்சிட்டு வச்சிடலாங்க. வச்சுட்டு நம்ம உடம்புக்கு போட்டோம்னாவே நமக்கு போதுமானது. இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு சோப்பு இருபத்தி எட்டு நாட்களுக்கு வருங்க. நீங்க ரெண்டு வேளை குளிச்சாலுமே அவ்வளவு வருங்க.
மக்களுக்கு வந்து தெரியாத விஷயத்த வந்து இப்போ நீங்கள் அந்த சோப்பு மூலயமா தெரிய வச்சிட்டீங்க.
ஓகேம்மா,
இப்போ இது இன்னொரு கொஷின் என்னன்னாங்க சார், சோப் சோப்போட ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது, எங்கள் பட்ஜெட்க்குங்க சார்?
உங்க பட்ஜெட்டுக்கு அதிகமா இருக்குங்கிறீங்களா?
ஆமாங்க சார்.
சரிங்கம்மா, உங்களுடைய கேள்வியும் சரியான கேள்விதான். இப்ப பாக்குறோம்னா, இப்ப நம்ம நடைமுறையில தேங்காய் எண்ணெய் நம்மளது வந்து முதல் தரமான தேங்காய் எண்ணெய் ஃபர்ஸ்ட் அது தெரிஞ்சுக்கிங்க. ரெண்டாவது இதுல வந்து சல்ஃபர் இல்லாதது. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா கிளிசரின் எடுக்காதது. மார்க்கெட்ல வந்து கிளிசரின் எடுத்துருவாங்க, கிளிசரின் எடுக்காத தேங்காய் எண்ணெய் நம்ம பயன்படுத்துறோம். அதுக்கு அடுத்தது பாருங்க, நம்ம உணவுக்கு பயன்படுத்துற வெண்ணெயை நம்ம பயன்படுத்துறோம், கவு பட்டர் நம்ம யூஸ் பண்றோம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம உணவுக்கு பயன்படுத்துற விளக்கெண்ணெயை நம்ம சேர்த்துக்கிறோம். அதுக்கு அடுத்தது நம்ம பர்ஃப்யூம் ஆட் பண்றோம். பிளஸ் பைண்டிங் மெட்டீரியலுக்காக கேஸ்டிக் சோடா. கேஸ்டிக் சோடா வந்து வித்தின் த்ரீ டேஸ்ல வந்து நியூட்ரலைஸ்டு ஆயிடும், அது ஒரு கெமிக்கல் கிடையாது. இது பூராமே தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், வெண்ணெய் உணவுக்கு பயன்படுத்துறதை நம்ம சோப்புக்கு பயன்படுத்துறோம். இது மாதிரி இது மாதிரி நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? இந்த மாதிரி பொருட்களை வச்சுதான் சோப்பு செய்யறாங்க உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அப்படிங்கிறப்ப இதனுடைய ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதனால நீங்க அதை பத்தி நீங்க ஒரி பண்ண வேண்டாம். இதனுடைய பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வேர்வை துவாரங்கள்ல இருக்கிற எல்லா ஹோல்ஸையுமே ஓப்பன் பண்ணிடுதும்.
ரெண்டாவது, தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் நுர வரக்கூடிய தன்மையும் அழுக்கெடுக்கக்கூடிய தன்மையும் இருக்குது. சரிங்களா? அதனால நீங்க இந்த ரேட்டை பத்தி இது பண்ணாதான் ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு உங்க உடம்புல இருந்து வெளியேறக்கூடிய அறுநூறு எம்எல் கழிவுகள் வெளியேறிடும். அப்படிங்கிறப்ப உங்க ஆரோக்கியமா இருக்கும். அதேமாரி இப்போ நம்ம இது எக்ஸ்ட்ராக்ட் சேர்க்குறோம் அப்படின்னா ஆலுவேரா, கஸ்தூரி மஞ்சள், நீமு, அதுக்கு அடுத்தது ரோஸு, இது பூராமே நேச்சுரல் எக்ஸ்ட்ராக்ட் தான் நம்ம சேர்க்குறோம். அதனால கொஞ்சம் ரேட்டு அதிகமாக தாகமாக இருக்கும், ஆனால் ஆரோக்கியமாக இருக்கும். அதுதான் முக்கியம். சரிங்களா? இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறோம். நேர்களே, இப்போ நம்ம டிசிஎம்எஸோட சோப்பை பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறதுலே நம்பர் ஒன். சரிங்களா? நம்பர் ஒன்னுங்கிறது இல்லாமல் இன்கிரீடியன்ஸை இதை பாருங்க. மேலும் நீங்கள் வந்து இந்த மாதிரியான இந்த மாதிரியான பொருட்களை வச்சு சோப்பு செய்கிறது கூட்டுறவு வரலாற்றிலே நம்ம தான் ஃபர்ஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனால நீங்க ரேட்டை பத்தி அதிகமாக இருக்குதுன்னு நீங்க ஒன்றும் ஒரி பண்ண வேண்டாங்க. அதுக்காக நீங்க ஆரோக்கியத்துக்கு கொடுக்குறீங்க. எவ்வளோ காசு கொடுத்தாலுங்க நம்ம ஆரோக்கியம் தான் நமக்கு முக்கியம். அதனால நம்மளுடைய T C M S சோப்பை வாங்கி நீங்க பயன்படுத்துங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.